அதாவது சும்மதனா ஃபதல்லா ஃபகான காப கௌசைனி அவாதனா. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரசூல்லா எவ்வளவு பக்கத்துல பார்த்தார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது வில் முனை அளவுக்கு, வில் அளவுக்கு அல்லது வில் முனை அளவுக்கு அல்லது அதை விட நெருக்கமான அளவில் அவரை பார்த்தார். ஃபஅவ்ஹா இலா அப்திஹி மா அவ்ஹா, தன்னுடைய அடியாருக்கு அறிவிக்க வேண்டியதையெல்லாம் அறிவித்தார். மா கதபல் ஃபுவாத மாரா, அதாவது எதை அவர் உள்ளம் பார்த்ததோ அது அவருடைய உள்ளம் பொய் உரைக்கவில்லை, பார்த்தது உண்மைதான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அஃப துமாரூனஹு அலாமா யரா, அவர் பார்த்த விஷயத்தை நீங்கள் தர்க்கம் செய்கின்றீர்களா? வலக்கத் ரஆஹு நஸ்லத்தன் உஹ்ரா, இன்னொரு தடவை அவர் இறங்கும் பொழுது அவர் பார்த்தார். இந்த சித்ரத்தில் முன்தஹா, சித்ரத்துல் முன்தஹா என்ற இடத்தில் மற்றொரு தடவையும் அவர் இறங்குவதை கண்டார். இந்தஹா ஜன்னத்தில் மஅவா, ஜன்னத்துல் மஅவா, அந்த இடத்தில் தான் சொர்க்கம் இருக்கின்றது. சித்ரத்துல் முன்தஹாவுக்கு பக்கத்தில் தான் சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் அப்படியே வர்ணிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.